நல்லா இருக்காரே, நம்ம ஏன் வந்து இவரை வச்சு ஒரு படம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கள் ஃபாதர்கிட்ட சொன்னேன். இப்போ ஃபாதர் வந்து முதல்ல வந்து ரொம்ப யோசிச்சார். அப்போ எஸ்எஸ்சி சார் சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு அவுட் சைட் பேனர் வந்து நீங்கள் தான் ஆஸ்கார் மூவிஸ் பேனர்லேருந்து வந்திருக்கீங்க. ஒரு உண்மை இங்கே சொல்லணும், அது என்னென்னா விஜய் சாருக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பெரிய வியாபாரமானது விஷ்ணு படத்துக்கு தான்.
ஓகே.
எஸ்எஸ்சி சார், விஜய் மூணு பேர் இருக்காங்க அந்த வீட்டில். மூணு பேர் இருக்கும்போது நாங்கள் போய் ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸை வந்து விஜய் சார் கையில் தான் கொடுக்குறோம். அப்போ வந்து சோபாமா வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, அண்ணன் திட்டுறவங்க திட்டிட்டு போகணும், உண்மைங்கிறது ஒன்று இருக்குல்ல, அதுதானே நம்ம பேச முடியும். திட்டுறாங்கிறதுக்காண்டி நாங்கள் அட்வான்ஸ் கொடுத்தோம், அவங்க ஜாலியாக வாங்கிட்டாங்க, அன்னைக்கு எங்களுக்கு வந்து ஒரு பாதாம் பால் கொடுத்து சந்தோஷமா அனுப்பிச்சு அன்னைக்கு அவங்கக்கிட்ட இருந்துச்சு. காதலுக்கு மரியாதை வர வரைக்கும் எங்கள் மேலையெல்லாம் மரியாதை இருந்துச்சு. காதலுக்கு மரியாதை வந்ததுக்கப்புறம் எங்கள் மேலே உள்ள மரியாதையெல்லாம் போயிடுச்சு. எங்களை மாதிரி ஆரம்பத்தில் அவருக்கு உதவி செஞ்ச தயாரிப்பாளர்கள் மேலே உள்ள எல்லா மரியாதையுமே போயிடுச்சு. எப்படி தொண்ணூத்தஞ்சில் வாங்கின அட்வான்ஸ் ஒரு லட்ச ரூபாய ரெண்டாயிரத்தி ஆமாம் ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் வச்சிருந்து திருப்பி கொடுக்குறாங்க. ஒம்பது வருஷம் படம் நடிச்சு கொடுக்காம அதுக்கப்புறம் ஒம்பது வருஷம் கழிச்சு அதே ஒரு லட்ச ரூபாயை ஒரு லட்ச ரூபாயே திருப்பி கொடுக்குறாரு. இது என்ன நியாயம்? இன்னைக்கு அவர் அரசியல் பேசுறாரு. அஜித் சார் வந்து ஃபேஸ் வந்து மாறுது, டக்குன்னு எந்திரிக்கிறாரு. அப்போ எந்திரிச்சு இந்த புக்கே அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் கையில் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு கோவமாக அவர் சொல்றாரு.
Taste Daily. Taste the Daily.
Iron சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யார் பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளாம் இப்போ ஒரு சூப்பர் ஸ்டார்னு ஒருத்தர் வந்து கொண்டாடிட்டு இருக்கோம், ஹீரோவா கொண்டாடுறோம்னா அதுக்கு இவரோட அப்பா டைரக்டர் அவர் தான் காரணம். திரு பாலாஜி பிரபு அவர்களை தான் நம்ம இன்னைக்கு மீட் பண்ண போறோம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
Okay sir. Vijay sir, அவருக்கு வந்து விஷ்ணு படம் நீங்க தயாரிச்சது தான்.
ஆமாம் சொல்லுங்க.
எப்படி சார் அந்த எப்படி சார் உருவானுச்சு உங்க ரெண்டு பேருக்கும் அந்த மூவி எப்படி வந்துச்சு?
என்ன அந்த மூவி உருவானது?
ஆ
நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன்.
ஓகே.
படிச்சுட்டு இருக்கும்போது ரசிகன் தியேட்டரில் ஓடிட்டு இருந்துச்சு தேவி கலால.
ம் ம்
ஸோ அது வந்து யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ரொம்ப பாப்புலராக இருந்துச்சு. சங்கவி விஜய் அந்த பேரு, சில்லுன்னு சில்லுன்னு ஒரு சாங்கு, பம்பாய் சிட்டி, அந்த பாட்டெல்லாம் வந்து ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு அந்த காலகட்டங்களில். ஸோ அந்த படத்தை நான் வந்து ஒரு நாலஞ்சு தடவை பார்த்துருக்கேன் தியேட்டரில்.
ஓகே. ஆ
அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட போய் கிளாஸ் கட் அடிச்சுட்டு பார்ப்போம்.
ம்
அப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது வந்து எப்படி சொல்கிறது, கரெக்டாக சொல்லணும்னா அந்த பேரை பிடிச்சிருந்துச்சா, அவர் பண்ண அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நல்லா யூத்தாக ஃபீல் பண்ணுற மாதிரி பண்ணியிருந்தார்.
ம்.
அந்த சங்கவி விஜய் பேர் வந்து ஒரு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள பேர்.
ஓகே.
இன்றைக்கும் சங்கவி விஜய் பேர்னா எல்லாரும் பேசுகிறாங்க நிறையா.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் த்ரிஷா, அப்புறம் வந்து ஏகப்பட்ட பேர் வந்துட்டாங்க. அந்த இன்னொருத்தவங்க சிம்ரன், நயன்தாரா எல்லாமே நடிச்சிட்டாங்க.
ம்.
பட் அந்த பேர் வந்து ஒரு லவ்வபிள் பேர். விஜயோட ஏர்லி ஸ்டேஜ்.
ஓகே.
இப்போ வந்து விஜய் ஐம்பது வயசுல நயன்தாராவோட நடிக்கிறதுக்கும் பத்தொம்போது வயசுல சங்கவியோட நடிக்கிறதுக்கும் நிறைய கெமிஸ்ட்ரி டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ம். ம்.
அது வந்து இப்போ நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அதை லைக் பண்ணாங்க, எல்லாருமே லைக் பண்ணாங்க.
Okay.
நான் மட்டும் இல்லை, எல்லாருமே லைக் பண்ணாங்க.
Okay, okay. Okay.
So நான் அந்த படத்தை ஒரு நாலஞ்சு தடவை பார்த்துருக்கேன். அப்போ எனக்கு மனசில் ஒரு நாள் பார்க்கும்போது தோணுச்சு, இந்த பையன் அன்னைக்கு நான் விஜயை சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க, அன்னைக்கு நான் நினச்சது நல்லா இருக்காரே, நம்ம ஏன் வந்து இவரை வச்சு ஒரு படம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கள் ஃபாதர்கிட்ட சொன்னேன்.
Okay, okay. ம்.
இப்போ ஃபாதர் வந்து முதல்ல வந்து ரொம்ப யோசிச்சார். ஏன்னா வந்து நாங்கள் அப்போ சக்கரவர்த்தின்னு கார்த்திக் சாரை வச்சு ஒரு படம் எடுத்து பெரிய லாஸில் இருந்தோம். மறுபடியும் ஏதாவது தப்பான கால்குலேஷனில் ஏதாவது பண்ணிட்டோம்னா பெரிய மிசரபிளாக சிக்கலாயிரும், அதனால் நம்ம யோசிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு நாள் யோசிச்சுட்டு சரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு வந்தார். அதுக்கப்புறம் எஸ்எஸ்சி சாருக்கு ஃபோன் பண்ணார். ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அவர் வந்து உடனே டிக்கெட் எடுத்து அனுப்பிச்சார். ஃபேமிலியோட மறுபடியும் எங்கள் அப்பா எல்லாரும் போய் பார்த்தாங்க. அவங்களுக்கும் படம் ஓகேன்னும் போது சரி புக் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டிசிஷனுக்கு வரோம். அப்போ வந்து ஒரு இடத்துல ஃபைனான்ஸ் வாங்கி விஜய் சாருக்கு நாங்கள் சொல்லாமல் ஒரு ஒரு லட்ச ரூபா செக்கு கொண்டு போய் கொடுக்குறோம். சர்ப்ரைஸாக போகிறோம். அப்போ எஸ்எஸ்சி சார்ட்ட தான் அந்த செக்கை நாங்கள் கொடுக்குறோம்.
ஓ! ஓகே.
அப்போ எஸ்எஸ்சி சார் சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு அவுட் சைட் பேனர் வந்து நீங்கள் தான் ஆஸ்கார் மூவிஸ் பேனர்லேருந்து வந்திருக்கீங்க, அதனால் வந்து ரெப்பீட்டட் பேனர் நீங்கள் நீங்கள் வந்து இந்த செக்கை வந்து அவர்கிட்டே கொடுத்துருங்க, யார்கிட்ட விஜய்கிட்டே கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து சரி ஓகே வர சொல்லுங்கன்னும் போது பக்கத்தில் தான் வீடு, அவர் ஆஃபீஸும் சாலி கிராமத்தில் தான், காவேரி ஸ்ட்ரீட்டில் இருந்துச்சு, வீடு பக்கத்தில் இருந்துச்சு.
ம். ம். ம்.
ஸோ உடனே ஃபோன் பண்ணுறாரு. அப்போல்லாம் லேண்ட்லைன் தான், செல்ஃபோன்லாம் கிடையாது. அவர் சோபாமா எடுக்கிறாங்க. விஜய் தூங்கிட்டு இருக்கிறானே அப்படிங்கிறாங்க. பதில் சரி சரி உடனே வந்து கிளம்பி வர சொல்லு, ப்ரொடியூசர் வெயிட் பண்ணுறாரு, அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, ஃபஸ்ட் அட்வான்ஸ்னால அவனே வாங்க சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னொன்னே விஜய் சார் வந்து குயிக்காக ரெடி ஆகி ஒரு பைக் எடுத்துகிட்டு அந்த ஆஃபீஸ்க்கு வராரு. ஒரு ரெண்டு ஸ்ட்ரீட்டு தள்ளி தான் இருக்குது. வராரு. வந்துட்டு அப்பா பார்த்துட்டு இந்த செக்கை விஜய் கையில் நாங்கள் அப்பா கொடுக்குறாரு. அப்போ கொடுக்கும்போது சொல்கிறாரு, சின்ன தயாரிப்பாளரோட சூப்பர் ஸ்டாராக நீ வருவ தம்பி, என்னோட பிளெஸ்ஸிங்ஸ்ன்னு சொல்லி கொடுக்குறாரு. இன்றைக்கி அவர் வந்து சூப்பர் ஸ்டாரையும் தாண்டிட்டார். அது வேற ஆர்கியூமெண்ட்டை தனியாக பேசுவோம்.
<laughs>
அப்படி சம்பளம் கொடுத்து ஆரம்பிக்கப்பட்ட படம் தான் விஷ்ணு படம். அதுக்கு முன்னாடி அவங்க வந்து நான் ஏற்கனவே சொன்னேன்ல, நாளைய தீர்ப்பு, செந்தூர பாண்டி, ரசிகன் தேவையெல்லாம் பண்ணிட்டு அவங்களே அவங்க சன்னை வச்சு டைரக்ட் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு நம்ம வரும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஃபஸ்ட்டு நமக்கு ரொம்ப மரியாதை கொடுத்தாங்க.
ம்.
அப்புறம் லாஸ்ட் இப்போ என்ன மரியாதை கொடுக்குறாங்கன்றது அப்புறம் சொல்கிறேன்.
என்ன சிரிக்கிறீங்க?
சொல்லுங்க சார்.
மரியாதை கொடுத்தாங்க. அந்த படம் நல்லபடியாக நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணோம். அந்த பாட்டில் வந்து யூனிக்கான ஒரு மூமெண்ட்டு அப்படின்னு சொல்லணும்னா, அவங்க மதர் சோபாமாவும் விஜய் சாரும் சேர்ந்து அந்த பாட்டை பாடினாங்க, தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை பரோட்டா. அது ரொம்ப பாப்புலர் ஆச்சு அந்த காலத்தில், ரொம்ப சூப்பர் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அப்புறம் வந்து அவர் டான்ஸ் பயங்கரமாக பண்ணியிருப்பார், சிங்கார கண்ணுக்கு மை கொண்டு வா, அந்த சாங்கும் ரொம்ப பாப்புலர் ஆச்சு.
ம்.
அப்புறம் மற்ற சாங்ஸ்லாம் கூட நல்லாயிருக்கும் அந்த படத்தில். அது ஒரு நல்ல மறுபடியும் சங்கவி விஜய் பேரில், அதே மியூசிக் டைரக்டர் தேவா பேரில், அதே எஸ் ஏ சந்திரசேகர் சார் டைரக்ஷனில் ரசிகன் மாதிரி உருவான ஒரு படம் தான் விஷ்ணு. அந்த அளவுக்கு ரசிகன் அளவுக்கு கிளாமராக இருக்காது, இந்த செவரு இல்லை செங்கல் எடுத்துகிட்டு சோப் போடுற சீன்லாம் அதில் இருக்காது. பட் இருந்தாலும் கிளாமராக தான் இருக்கும், நம்மளே ஒத்துப்போம்.
ஓகே.
அது அந்த படம் வந்து பெரிய வியாபாரமாச்சு. ஒரு உண்மை இங்கே சொல்லணும், அது என்னென்னா, விஜய் சாருக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பெரிய வியாபாரமானது விஷ்ணு படத்துக்கு தான்.
ஓகே.
அவர் வந்து ஒரு மார்க்கெட்டபிள் ஆர்டிஸ்டாக விஷ்ணு படத்தில் தான் கன்வெர்ட் ஆகுறாரு. சொல்லுவாங்கல்ல, அவர் வந்து ஆக்ஷன் ஹீரோவாக வந்து வந்துட்டு இந்த கில்லியிலேருந்து வந்தார், அதுலேருந்து வந்தாருலாம் சொல்கிறாங்கல்ல, திருமலையிலேருந்து வந்தார் அப்படிலாம் சொல்கிறாங்க. அது மாதிரி ஒரு மார்க்கெட் ஹீரோவாக விஷ்ணுலேருந்து தான் கன்வெர்ட் ஆகுறாரு விஜய்.
ஓகே.
அப்போ விஜய் கன்வெர்ட் ஆகி அவர் பெரிய ஹீரோவாக மாறுறார். நான் சொன்னேன்ல, ரஜினி சார் வந்து சூப்பர் ஸ்டாராக மாற ஆரம்பிச்சாருன்னு சொன்னேன்ல, அதே மாதிரி விஜய் சார் வந்து இவரும் ஒரு சூப்பர் ஸ்டாராக மாற ஆரம்பிக்கிறாரு. நிறைய படங்கள் பிரியமா பிரியமுடன் அது இதுன்னு நடிக்க ஆரம்பிக்கிறாரு, லவ் டுடே அப்படின்னு நினைக்கிறேன். இந்த காலகட்டத்தில் விஷ்ணு முடித்த உடனே நாங்கள் வந்து விஷ்ணு முடித்தோடனே இன்னொரு விஷயம் சொல்லணும். அப்போ வந்து விஜய் சார் வந்து தினத்தந்தியில் விஷ்ணு வந்து ஆகஸ்ட் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. அன்னைக்கு அடுத்து ஒரு ரெண்டு நாள் கழித்து தினத்தந்தியில் ஒரு பப்ளிசிட்டி கொடுக்குறாரு. அவரே கையெழுத்து போட்டு ஒரு லெட்டர் ஒன்று பப்ளிஷ் பண்ணுறாரு, அவர் ஃபோட்டோவும் போட்டு. அது என்ன அப்படின்னா, இந்த சின்ன நடிகனை வைத்து ஒரு பெரிய படத்தை எடுத்து எனக்கு மிகப்பெரிய பேரையும் மிகப்பெரிய பேரையும் புகழையும் தேடி தந்த தயாரிப்பாளர் ஆஸ்கார் மூவிஸ் திரு எம் பாஸ்கர் அவர்களுக்கும் திரு பாலாஜி பிரபு அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் அப்படின்னு அவரே கையெழுத்து போட்டு விஜய் அப்படின்னு கையெழுத்து போட்டு தினத்தந்தியில் கொடுக்குறாரு. அந்த கட்டிங்ஸ்லாம் என்கிட்ட இருக்குது, இன்னும் இருக்குது, வேணும்னா தரேன், நீங்கள் போடுங்க உங்கள் சேனலில்.
ஓ! ஓகே. கண்டிப்பா.
இது உங்களுக்கு உண்மைதான். அந்த மாதிரி சொன்னவர், நாங்கள் அடுத்த படத்துக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறோம். விஷ்ணு முடிஞ்ச உடனே ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறோம், ஒரு லட்ச ரூபா. அதை வந்து அவர் வீட்டுக்கு போய் கொடுக்குறோம். அப்போ வந்து இந்த சாலிகிராமம் வீட்டில் தான் இருந்தார், அம்மா அப்பாவோட தான் இருந்தார், மேரேஜ் எல்லாம் ஆகலை. அப்போ வந்து ஷோபாமா, எஸ்எஸ்சி சார், விஜய் மூணு பேர் இருக்காங்க அந்த வீட்டில். மூணு பேர் இருக்கும்போது நாங்கள் போய் ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸை வந்து விஜய் சார் கையில் தான் கொடுக்குறோம். அப்போ வந்து சோபாமா வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, அண்ணன், நான் சொல்கிற வார்த்தை அப்படி சொல்கிறேன், எங்கள் அப்பாவை பார்த்து, அண்ணன் தான் கூப்பிடுவாங்க. அண்ணன், இந்த ப விஷ்ணு படத்தில் நீங்கள் வந்து விஜயை வந்து முத முதல்ல அவுட் சைட் பேனர் புக் பண்ணி இவ்வளோ பெரிய படத்தை எடுத்து அவருடைய மார்க்கெட்டையே மாற்றி விட்டீங்க, பெரிய நடிகனாக மாற்றி விட்டீங்க. அந்த நன்றியை நாங்கள் மறக்க மாட்டோன்னே, என்றைக்குமே மறக்க மாட்டோன்னே அப்படின்னு சொல்கிறாங்க. இது சத்தியமான வார்த்தை, புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு விஜயை பற்றி பேசினா கச்சா முச்சான்னு திட்டுறாங்க. திட்டுறவங்க திட்டிட்டு போகிறோம். உண்மைங்கிறது ஒன்று இருக்குல்ல, அதுதானே நம்ம பேச முடியும். திட்டுறாங்கிறதுக்காண்டி நாங்கள் அட்வான்ஸ் கொடுத்தோம், அவங்க ஜாலியாக வாங்கிட்டாங்க, அன்னைக்கு எங்களுக்கு வந்து ஒரு பாதாம் பால் கொடுத்து சந்தோஷமாக அனுப்பிச்சி வச்சாங்க, இப்படிலாம் நம்ம பேட்டி கொடுக்க முடியாது. உண்மைதான், புரியுதா உங்களுக்கு? அதனால் வந்து அந்த பணத்தை அவங்க வாங்கிட்டாங்க. அந்த நன்றி விசுவாசம்லாம் அன்னைக்கு அவங்கக்கிட்ட இருந்துச்சு. காதலுக்கு மரியாதை வர வரைக்கும் எங்கள் மேலையெல்லாம் மரியாதை இருந்துச்சு. காதலுக்கு மரியாதை வந்ததுக்கப்புறம் எங்கள் மேலே உள்ள மரியாதையெல்லாம் போயிடுச்சு. எங்களை மாதிரி ஆரம்பத்தில் அவருக்கு உதவி செஞ்ச தயாரிப்பாளர்கள் மேலே உள்ள எல்லா மரியாதையுமே போயிடுச்சு. அந்த அட்வான்ஸ் வந்து அவர்கிட்டே இருக்குது. நாங்கள் போய் கேட்குறோம், நீங்கள் இந்த படம் பண்ணுங்கள், அந்த அந்த படம் பண்ணுங்கள், நான் அதுக்குள்ளே முடிச்சு கொடுத்துட்றோம், நான் அப்போ முடிச்சு கொடுத்துறோம், இப்போ முடிச்சு கொடுத்துறோம்னு சொல்லிட்டு எப்படி தொண்ணூத்தஞ்சில் வாங்கின அட்வான்ஸை ஒரு லட்ச ரூபாயை ரெண்டாயிரத்தி ஆமாம் ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் வச்சுருந்து திருப்பி கொடுக்குறாங்க. அதே ஒரு லட்ச ரூபாயை வியாபாரத்துக்காண்டி கொடுக்குறோம். அங்கே படம் எடுக்கிறோம், ப்ரொடியூசர்ஸு, அவர் நடிக்கிறாரு, ஒரே தொழிலில் இருக்கோம். ஆரம்பத்தில் நாங்கள் தான் முத முதல்ல ஒரு புக் பண்ணோம். சொல்கிறது வந்து நான் ஓப்பனாக தான் சொல்கிறேன். முத முதல்ல ஃபஸ்ட்டு பேனர் விஷ்ணு தான், அவுட் சைட் பேனர். அந்த படத்தை எடுக்கிறோம், நல்ல படமாக எடுக்கிறோம், ஓடுது, நூறு நாள் படமாகுது. நாங்கள் இன்னொரு அட்வான்ஸ் கொடுக்குறோம், அவரோட வியாபாரம் பண்ணணும்னு. கமர்ஷியல் நோக்கம்தான், இல்லைன்னு சொல்லலை. அவரும் அதனால தானே காசு வாங்குறாரு. ஒருத்தர் தயாரிப்பாளர்கிட்ட காசு வாங்கிட்டு ஒம்பது வருஷம் படம் நடிச்சு கொடுக்காம அதுக்கப்புறம் ஒம்பது வருஷம் கழிச்சு அதே ஒரு லட்ச ரூபாயை ஒரு லட்ச ரூபாயே திருப்பி கொடுக்குறாரு. இது என்ன நியாயம்? இன்னைக்கு அவர் அரசியல் பேசுறாரு. நான் உண்மையை தான் சொல்றேன், எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது, உண்மையை சொல்றேன். அரசியல் பேசுறாரு, அது வேற விஷயம். அது மாதிரி அந்த நன்றி விசுவாசம்லாம் இப்போ இருக்கா இல்லையான்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண முடியாது. இது நடந்தது, அவ்வளோதான்.
Okay sir. So அவர் கமிட் பண்ண படத்துல வேற யாரை வச்சு நீங்க இவரை வச்சு பண்ணலாம் அப்படின்னு அஜித் சார் கிட்ட போய் கேட்டீங்களா சார்?
இல்லை, அவரை கமிட் பண்ண படத்தில் அஜித் சார் வச்சுலாம் கேட்கல. அதாவது இதுலேயே தான் நடந்து வச்சு, நான் அவரை வச்சு பண்ணுங்க இவரை வச்சு பண்ணுங்கன்னு சொன்னேங்க. இப்போ எஸ்எஸ்சி சாரே தான் சொன்னார், அஜித்னு ஒரு பையன் வந்திருக்கான், புதுசாக வந்துக்கிட்டு இருக்கான், விஜய் மாதிரியே இருக்கான், அந்த பையனை நீங்கள் வந்து ஒரு படம் நடுவில் பண்ணுங்க, நான் அதுக்குள்ளே உங்களுக்கு விஜய் டேட்ஸை கொடுத்துட்றேன்னு சொன்னார். அதனால் நாங்கள் அஜித் சாரை வச்சு அப்ரோச் பண்ணி ஒரு படம் பண்ணுறதா இருந்தோம்.
ம்.
அது நடக்கலை. அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக போக வேண்டாம்.
ம்.
அது நடக்கலை.
ஓகே. ஆ.
டேட்ஸ் கேட்டோம், அது கொடுக்குறேன்னு தான் சொன்னார். அவர் ஒரு சம்பளம் சொன்னார், நாங்கள் ஒரு சம்பளம் சொன்னோம். அது சரியாக வரல, விட்டுட்டோம். அதுக்கப்புறம் அந்த படம் தான் காதல் ரோஜாவாக மாறிச்சு.
அதுக்கப்புறம் சூர்யா வந்தார், அதுக்கப்புறம் பிரசாந்த் வந்தார். இவங்கெல்லாம் தள்ளி தள்ளி போய் அதெல்லாம் நிறைய இதில் சொல்லிட்டேன்.
ஓகே.
அதெல்லாம் காதல் ரோஜாவாக மாறிச்சு. அதுக்கப்புறம் ஒரு புதுமுகத்தை போட்டு எடுத்தோம் கேஆர் சார் டைரக்ஷனில்.
Okay okay. So அதுக்கப்புறம் நீங்கள் வந்து விஜய் சார் கிட்ட பேசுகிறதோ அவர் வந்து உங்ககிட்ட பேசுகிறதோ எதுவுமே இல்லையா சார்?
நான் தான் சொன்னேங்க, ரஜினி சார் வந்து பேசுவாரா, விஜய் சார் வந்து பேசுவாரா, இப்படியே கேட்குறீங்களேங்க. இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நடக்குமாங்க?
இல்லை சார்,
எங்கள் ரஜினி சார் வந்து என்கிட்ட பேசுவாரா, இல்லை விஜய் சார் வந்து என்கிட்ட பேசுவாரா? நம்ம அறிமுகப்படுத்தணும், சூப்பர் ஸ்டார் ஆக்கணும், ஹீரோ ஆக்கணும், அதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு மறக்க முடியாது. அது வந்து சரித்திரம், ஹிஸ்ட்ரியில் இருக்குது, அதை மாற்ற முடியாது. ரஜினி சார் ஹீரோவாக யார் ஆக்குனா, எந்த டேரக்டர்னு கேட்டால் எம் பாஸ்கர் அப்படின்னு சொல்லி தான் ஆகணும். அதை மாற்ற முடியாது, வேற யாரோ சொல்ல முடியாது, வேற டேரக்டர் பேரை சொல்ல முடியாது. இப்போ Vijay out side banner first படம் எந்த படம் நடித்தா விஷ்ணு தான் சொல்ல முடியும், அது வேற படம் சொல்ல முடியாது. புரியுதா உங்களுக்கு? அதுக்காண்டி விஜய் சார் வந்து என்னை பார்ப்பாரா, இல்லை ரஜினி சார் என்ன பார்ப்பாரா?
இல்லை நீங்கள் வேற ஏதாவது படத்துக்கு அப்ரோச் பண்ணீங்களான்னு கேட்குறேன். அந்த மாதிரி
அதெல்லாம் நடந்ததுங்க, அதெல்லாம் தரல. அதான் அட்வான்ஸ் கொடுத்ததுக்கே கா பணம் கொடுக்க படம் கொடுக்கலங்கிறேன். அப்புறம் வேற ஏதோ படத்தை படத்துக்கு அப்ரோச் பண்ணாததான் நான் அர்த்தம். மறுபடியும் சொன்னாலும் அதே தானே திருப்பி சொல்லணும்.
இன்னொரு ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டது வந்து அஜித் சாரை நீங்கள் பார்க்கும்போது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் அங்கே நடந்துச்சு நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
அது என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
அஜித் சார் வந்து நான் வந்து ஒரு டைரக்டர், அன்றைய காலத்தில் பிரபலமாக இருந்த ஒரு டைரக்டர். அவரோட பர்த்டே பார்ட்டியில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ணேன். அந்த ஃபங்க்ஷனுக்கு நானும் போயிருந்தேன். அப்போ அஜித் சார் வந்து அந்த பர்த்டே பார்ட்டிக்கு வந்திருந்தார். அந்த டைரக்டர் விஷ் பண்ணுறதுக்காண்டி ஒரு புக்கே எடுத்துகிட்டு வந்திருந்தார். அஜித் சார் வந்து அன்றைக்கி பிரபல நடிகர் கிடையாது, தலை கிடையாது, புரியுதா உங்களுக்கு? அல்டிமேட் ஸ்டார் கிடையாது, எதுவுமே கிடையாது. சாதாரண அஜித், அஜித் குமார் ஏகே. இப்போ சொல்கிறார்ல, அஜித்துன்னு கூப்பிடுங்க, அஜித் குமார்னு கூப்பிடுங்க, ஏகேன்னு கூப்பிடுங்கன்னு சொல்கிறார்ல.
<laughs>
இப்போ கமலஹாசனும் அதே மாதிரி சொல்லியிருக்காரு.
உலக நாயகன் கூப்பிடாதீங்க,
ஆமாம், உலகநாயகன் கூப்பிடாதீங்க, கமல்னு கூப்பிடுங்க, ஆமாம் கேஹெச்னு கூப்பிடுங்க, கமலஹாசன் கூப்பிடுங்கன்னு சொல்கிறார்.
கேஹெச்.
இப்போ எல்லாரும் அப்படி ஆகிப்போச்சு. இப்போ வந்து தனுஷ் வந்து என்ன டீன் கூப்பிட சொல்கிறாரு. இப்போ லேடிஸ் காலேஜ் பக்கம் போனால் டெய்லி எல்லாரும் வாடி பொடின்னு பேசிக்கிறாங்க. அப்போ தனுஷ் சொல்கிறாங்கன்னு அர்த்தமா? புரியுதா உங்களுக்கு? அதை விடுங்க.
ஓகே.
அப்போ வந்து அஜித் சார் வந்து அந்த புக்கே கொண்டு வந்துட்டு அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர், அந்த டைரக்டரோட அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு, நான் வந்து டைரக்டர் விஷ் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன், அந்த கொஞ்சம் சொல்லுங்கள், அஜித் வந்திருக்கேன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் போய் உள்ளே போகிறார் ரூமுக்குள்ளே. ரொம்ப நேரமாக வெளியிலே வரல, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் எதேச்சியாக மறுபடியும் வெளியில் வரார். ஒரு ஒரு சூட் ரூம்குள்ளே ஒரு பார்ட்டி போயிட்டுருக்கு. அன்றைய முன்னணி நடிகர்கள், முன்னணி டைரக்டரு, முன்னணி இசையமைப்பாளர்லாம் அதில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அஜித் சார் வெயிட் பண்ணுறாரு. அதே அசிஸ்டன்ட் டைரக்டர் திருப்பி வரும்போது, தம்பி சொன்னியாம்மா அப்படின்னு கேட்கும்போது, ஐயோ நான் மறந்துட்டேன் சார், இருங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உள்ளே போகிறாரு. உள்ளே போய் அவர் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் திருப்பி ஒரே ரெண்டே நிமிஷத்தில் திரும்பி வந்து, சார் நான் வந்து டைரக்டர் சொன்னேன், அவர் பிஸியாக இருக்கிறாராம்மா, இன்னொரு நாளைக்கு சந்திக்கலாம், இன்னைக்கு மீட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறார் சார் அப்படின்னும் போது அஜித் சார் வந்து ஃபேஸ் வந்து மாறுது, டக்குன்னு எந்திரிக்கிறாரு. அப்போ எந்திரிச்சு இந்த புக்கே அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் கையில் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு கோவமாக அவர் சொல்கிறாரு, ஒன் டே will come அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு வேற எதுவுமே ரியாக்ட் பண்ணல, நடந்து கோவமாக போயிட்டார். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வாக் பண்ணி அந்த ஹோட்டலை விட்டு போயிட்டாரு. அந்த இடத்துல அந்த ஃபங்க்ஷனில் நானும் இருந்தேன். இதை நேராக நான் பார்த்தேன். இது ஒரு இன்ஸ்டன்ட்டு. அந்த டேரக்டர் பேர்லாம் வேண்டாம், எங்கேயுமே நான் சொல்லலை.
Okay sir. ஆ so அந்த நேரத்துல ரெண்டு பேருக்கும் வந்து கிளாஷஸ்லாம் ஓடிட்டு இருந்துச்சுல்ல சார். ஒரு ஒரு மூவில வந்து அஜித் சார் வந்து மறைமுகமா இவரு சாடுறதா இருக்கட்டும், அஜித் சார் வந்து நான் வந்து நானா தான் வந்தேன், அப்பாவோ யாருமே என்னை ஏத்தி விடல அப்படிலாம் நிறைய சாடுறதா இருக்கட்டும், அதெல்லாம் நிறைய நடந்துட்டு இருந்துச்சுல. அது இப்போ வரைக்குமே ஒரு சில இடத்துல அ அஜித் விஜய்னு இல்ல, நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு கருத்து நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, ஆரம்ப காலத்தில் ஒன்று ரெண்டு இருந்துச்சு.
ம்.
விஜய் வந்து அஜித்தை அட்டாக் பண்ணி பேசுவார், அஜித் வந்து விஜய் அட்டாக் பண்ணி பேசுவார், இதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் காலப்போக்கில் அது ஒரு சின்ன வயசுல இருக்கும்போது அப்படிதாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க, கோவமா ஹார்ஸ் ஒரு ஹார்ஸாக பண்ணுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு பதினெட்டு வயசு, இருபது வயசு, முப்பது வயசுல இருக்கிற கோவம் அறுபது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுல இருக்காது, தணிஞ்சிரும். அந்த மாதிரி அவங்க அதெல்லாம் இப்போ விட்டுட்டாங்க.
ம்.
இப்போ நம்ம ஏன் அதை போய் பேசிக்கிட்டு, அவங்க ரசிகர்களே விட்டுட்டாங்க, மறுபடியும் அதை பேசி கிளப்பி விட வேண்டாம்.
ஓகே.
அது இருந்தது உண்மைதான், ஒருத்தர் ஒருத்தர் மறைமுகமாக தாக்கி பேசிக்கிட்டாங்க. ஆனால் இப்போ அது இல்லை, வேண்டாம், விட்டுருவோம்.
Okay sir. இப்போ இப்போ ஒரு டாக்னா வந்து சிவகார்த்திகேயன் அடுத்த தளபதியா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேர்கிட்ட இருக்கு.
ம்.
நீங்க என்ன சார் நடக்கிறீங்க நடி நினைக்கிறீங்க? சிவகார்த்திகேயன் எப்படி நடிச்சிட்டு இருக்காரு? ஆஸ் அ ப்ரொடியூசரா நீங்க எப்படி அவரை பாக்குறீங்க?
சிவகார்த்திகேயன் பற்றி வெளிப்படையாக விமர்சனம் சொல்லணும்னா இந்த அமரன் படம் மட்டும்தான் ஒரு ஆக்ஷன் படமாக பண்ணியிருக்காரு. புரியுதா உங்களுக்கு? அந்த படமும் நான் பார்த்தேன், அந்த படம் நல்லா இருக்கு, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அவர் நல்லா நடிச்சிருக்காரு. அந்த படத்தினுடைய மிகப்பெரிய ப்ளஸ் வந்து அந்த நடிகை
ம். சாய் பல்லவி.
சாய் பல்லவி, அவங்க வந்து பெரிய ப்ளஸ். கடைசியில் இவர் இறந்துடுறாரு, இவர் அதுக்கப்புறம் நடிக்க முடியாது. இந்த கிளைமேக்ஸ்ல எல்லாம் அழுகுறாங்கல்ல, சிவகார்த்திகேயன் நடிச்சு அழுகலை.
<laughs> ம். சாய் பல்லவி.
ஆமாம், சிவகார்த்திகேயன் இறந்து பாக்ஸில் வச்சிடுறாங்க. சாய் பல்லவி நடிக்கிறதுனால தான் அந்த ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் எமோஷ்னலாக ஓடுது. அந்த படத்தினுடைய ப்ளஸ்ஸே அந்த ஆர்டிஸ்ட் தான், அதை யாரும் பேசுறது இல்லை.
ம்.
இந்த ஹாஃப் அன் அவர் சிவகார்த்திகேயன் படத்தில் இல்லை, ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
கண்டிப்பா.
அவர் இறந்துடுறாருல்ல, அப்புறம் எங்கேருந்து வந்து நடிப்பார்? இறந்ததுக்கு அப்புறம் நடிக்க முடியாதுல்ல. நாகேஷ் மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட், அவர் இறந்து இறந்த இறந்ததுக்கு அப்புறம் நடிக்கிறதுக்கு நாகேஷ் மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் அவர் படத்தில் நடிச்சிருப்பார் இல்லை? மகளிர் மட்டும் இல்லை, ஆ டெட் பாடியாகவே நடிச்சிருப்பாரு.
ஆமா. ஆமா.
அப்படிலாம் யாரும் நடிக்க முடியாது இப்போ. அவரை மாதிரி ஆர்டிஸ்ட்டு, அவரை மாதிரி ஒரு ஆள் மறுபடியும் பிறந்து வரணும். அப்படி இவரை வந்து பாடி ஆனதுக்கப்புறம் அவங்க நடித்து அந்த படம் ஒரு அரை மணி நேரம் ப்ளஸ்ஸே அந்த படத்துக்கு அவங்க நடித்த ப இதுதான். ஸோ பாராட்டுக்கள்லாம் எங்கே போகுதுன்னா சிவகார்த்திகேயன் போகுது. இதுலேயே முதல்ல எனக்கு உடன்பாடு இல்லை.
<laughs>
இது என்னுடைய வெளிப்படையான விமர்சனம், என்னுடைய ஒரு விமர்சனம், மற்றவங்களுக்கு எப்படியோ எனக்கு தெரியாது.
ம்.
ஸோ வந்து அந்த ஹீரோயிசம் அப்படிங்கிறது ஒரு அரை மணி நேரம் படத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிருது. கிளைமேக்ஸில் ஃபைட் பண்ணணும், பண்ணலையே.
அப்போ தான் ஹீரோவாக நம்ம ஊரில் ஒத்துக்குவாங்க.
<laughs> ஓகே.
சீரியஸாக கிளைமேக்ஸில் வில்லனோட ஃப்ளைட் பண்ணணும். வில்லன் முதல்ல வந்து ஹீரோவை அடிக்கிற மாதிரி இருக்கும் பயங்கரமாக. ஹீரோ போய் டக்குன்னு விழுந்துருவார், அப்படியே மயக்க நிலைக்கு வந்துடுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஹீரோயினோ இல்லை ஒரு அந்த ஹீரோவோட பொண்ணோ யாரோ வந்து குரல் கொடுப்பாங்க, எந்திரி எந்திரி அப்படின்வாங்க. உடனே வந்து அவர் டக்குன்னு கண்ணை முழிப்பார். அப்புறம் மெதுவாக ரியாக்ட் பண்ணுவார், அப்படியே தாவி எந்திரிப்பார்.
<laughs>
புரியுதா உங்களுக்கு? அப்புறம் வில்லனை அடிச்சுன்னு நொறுக்குவார். கிளைமேக்ஸில் அப்படியே நடந்து போவார் ஃபேமிலியோட. இதுதான் கிளைமேக்ஸ். இதில் வந்து சிவகார்த்திகேயன் நடிக்கவே இல்லை.
கண்டிப்பா.
சிவகார்த்திகேயன் அந்த மாதிரி ஒரு படம் நடிக்கட்டும், அப்புறம் நம்ம பார்க்கலாம்.
ஓகே.
இதை இதை பொறுத்த வரைக்கும் அடுத்த தளபதி சிவகார்த்திகேயனா அப்படிங்கிறது முதல்ல வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். நான் அடுத்த ஸ்டேஜுக்கு வந்த மாதிரி நான் ஒத்துக்கல.
ஓகே.
ஏன்னா அப்படிப்பட்ட படங்கள்ல இன்னும் அவர் நடிக்கலை.
ஓகே.
எந்த ஒரு காவியமோ ஓவியமோ அவர் பண்ணலை. பண்ணதெல்லாம் இந்த காமெடி படம். என்ன படம் பண்ணாரு? இந்த நர்ஸு வேஷம் போட்டுட்டு பண்ணாரு.
Remo.
ஆ Remo Remo வச்சுலாம் நம்ம என்ன சர்டிஃபிகேட் கொடுக்குறது?
Remo.
இப்போ சீரியஸாக தான் கேட்குறேன், ரெமோ வச்சு என்ன சர்டிஃபிகேட் கொடுக்குறது? அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு?
Rajini Murugan. Rajini Murugan வருத்தப்படாத வாலிபர்.
ஆ Rajini Murugan ஒரு காமெடி படம். அதான் அவர் ஒரு காமெடி நடிகருங்க. சிவகார்த்திகேயன் ஒரு காமெடி நடிகர். சஸ்டெயின் ஆவாரா ஹீரோவா இந்த மாதிரி கேரக்டர்ல அப்படிங்கிறது பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
Okay sir. இப்போ ரீசெண்டாக இருக்க ஹீரோஸ்லேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஹீரோ?
எனக்கு எப்போவுமே எவர் கிரீன் வந்து மம்முட்டி தான்.
மம்முட்டி. ஓகே. நம்ம தமிழ் ஹீரோஸ்ல?
I like Rajinikanth, Vijay.
Okay. இப்போ கரண்ட்லி விஜய் சேதுபதி அந்த மாதிரி நான் எக்ஸாம்பிள் சொல்றேன் சார்.
Vijay Sethupathi ரொம்ப பிடிக்கும்.
Vijay Sethupathi. ஓகே.
அதாவது மம்முட்டியை பிடிக்கும்னு சொன்னேன்ல, மம்முட்டிக்கு அடுத்து ஒரு ஒரு மேன்லியான ஆள் யாருன்னா விஜய் சேதுபதி தான்.
ஆ.
அவ்வளோ நல்லா இருப்பார். அதனால ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவர் எல்லா விதத்துலையும் ஆக்டிங்கு, அவரோட பெர்ஃபார்மன்ஸு எல்லாமே நல்லாயிருக்கும். அவர் நல்ல நல்ல படங்களாக தேர்ந்தெடுத்து நடிக்கிறாரு. அருமை.
ஓகே. Okay sir. இப்போ வந்து எனக்கு ஒரு இன்னொரு ஒரு கேள்வி தோணுதுன்னா, சின்ன சின்ன படங்கள் வருது சார், சின்ன பட்ஜெட் படங்கள்.
ஆமாம்.
அதெல்லாம் வந்து தியேட்டர்ல வருது. பட் ஆனா அவ்வளோ பெருசா நம்மளுக்கு ரீச் ஆகல. பட் ஓடிடில போகும்போது இதை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, நம்ம தியேட்டர்ல போய் பார்த்துருக்கலாமே.
ம்
எக்ஸாம்பிள் நான் ஜம்மா கூட ஒன்று சொல்லுவேன். ஜம்மா நீங்க பார்த்துருக்கீங்களா சார்? பார்த்ததுண்டா ஜம்மா?
ஜம்மா பார்த்தேன், ஜம்மா பார்த்தேன்.
ஆ அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து தியேட்டர்ல கொண்டாட வேண்டிய படங்கள். ஆனா அவங்களுக்கு முடிஞ்ச ப்ரொமோஷன்ஸ் அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. ப்ரொமோஷன்ஸ் பண்ணலன்னு சொல்ல முடியாது. பட் பெரிய படங்கள், பெரிய பட்ஜெட் படங்கள் அளவுக்கு அவங்க ப்ரொமோஷன்ஸ் பண்ணல. இது எதனால நீங்க நினைக்கிறீங்க சார்?
இது வேற ஒரு வேற ஒரு உதாரணம் சொல்கிறேன், கொஞ்சம் கேஷுவலாக சொல்கிறேன்.
ம். ம்.
இப்போ கல்யாணம் ஆகி பொண்டாட்டியோட போயிட்டுருப்பான் புருஷன். அப்போ ஒரு நல்ல பொண்ணு வந்து ஆப்போசிட்டில் கிராஸ் பண்ணும். அடடா இதை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நினைப்பான்ல. அந்த மாதிரி தான் ஓடிடியில் வர படங்களை வந்து பார்த்துட்டு நம்ம தேட்டரில் மிஸ் பண்ணிட்டோமேன்னு நினைக்கிறாங்க.
<laughs>
ஆக்சுவலி தியேட்டரில் வர இந்த சின்ன படங்கள், நல்ல படங்களை வந்து மக்கள் வந்து போய் பார்க்கணும். மக்கள் வந்து எப்படி ட்ரெயின் ஆயிட்டாங்கன்னா, ரஜினிகாந்த், விஜய், அஜித், கமல், இப்போ லேட்டஸ்ட்டாக உள்ள இருக்கிற சூப்பர் ஹீரோ வந்து சிவகார்த்திகேயன், இப்படி வந்து ட்ரெண்ட் ஆயிட்டாங்க. அது ஜெயம் ரவி நடிக்கணும், விஷால் நடிக்கணும், சிம்பு நடிக்கணும், தனுஷ் நடிக்கணும், சூர்யா நடிக்கணும், கார்த்தி நடிக்கணும், இப்படி அவங்க அவங்க பேசிக்காக அப்படி இதாயிட்டாங்க. என்ன சொல்றதுன்னே தெரில. அது அந்த ம அந்த மனநிலையிலேருந்து அவங்க மாறி வரணும். அவங்க அப்படி போய் ஒரு இதில் ஃபிக்ஸ் ஆகிறதுனால தான் இவங்க அப்படியே படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க ட்ரேட்மார்க்காக. யாருமே பாருங்கள், நல்ல படங்கள் ஃபீல் குட் படங்கள்லாம் நடிக்கிறதே இல்லை. சமீபத்தில் கார்த்தி படம் ஒன்று பார்த்து அது நல்லா இருந்துச்சு. அது என்ன படம்?
மெய்யழகன்.
மெய்யழகன். அது நல்ல படம். அந்த மாதிரி படங்கள் எடுக்கணுங்க. எல்லா படத்துலையும் அடிச்சுக்கிட்டு குத்திக்கிட்டு துப்பாக்கியை தூட்டு சுட்டுக்கிட்டு, இந்த பீஸ்ட்னு ஒரு படம்லாம் பாருங்க, துப்பாக்கியும் கையுமா தான் இருப்பார். பயங்கரமாக அடி அடி நடிப்பார். ஒரு மாலுக்குள்ள ஒருத்தவங்களை எவ்வளோ நேரம் அட்டாக் பண்ணுவீங்க? மூணு மணி நேரமா? அவர் வச்சிருக்க துப்பாக்கி பெரிய துப்பாக்கி, அதை வச்சு ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து டொப்பு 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 சுத்தா டோட்டலாக இருக்கிற தீவிரவாதிங்க ஃபுல்லாக செத்துருவாங்க. அவர் சுடுறாரு சுடுறாரு, மூணு மணி நேரமாக படம் முடிகிற வரைக்கும் சுட்டு படம் கிளைமேக்ஸில் தான் அதை முடிக்கிறாரு. கடைசியாக ஒரு வில்லனை மட்டும் வச்சுட்டே இருப்பாங்க, எல்லாரையும் கொன்றுவாங்க. அந்த வில்லன் வந்து எங்கே இருப்பான்னு தெரியாது. அவன் திடீர்னு வந்து டான்னு குதிப்பான் அஞ்சாவது மாடியிலேருந்து. அவனை சுட்டாதான் அவன் செத்துட்டாங்கிறது கன்ஃபார்ம் டெத் சர்டிஃபிகேட் கொடுத்தாதான் படத்துக்கு எண்டு கார்டு போடுறாங்க. அந்த மாதிரி படங்கள் எடுக்கிறத நிறுத்திட்டு நல்ல படங்கள் எடுக்கணும். பெரிய நடிகர்களும் நல்ல படத்துல நடிக்கணும். இப்போ ரஜினி சார்லாம் அந்த காலத்துல ஆறில் இருந்து அறுபது வரை, முள்ளும் மலரும், ஆஹ் புவனா ஒரு கேள்விக்குறி, எங்கேயோ கேட்ட குரல், இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சாரு. கமல் சார் இப்பயும் நல்ல படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. கமல் சாரை இந்த லிஸ்ட்ல நம்ம கொண்டு வர முடியாது.
<laughs>
மசாலா படங்கள் நடிக்க வேணாம்னு நான் சொல்லலை, இருந்தாலும் விஜய் சார் நல்ல படங்கள் நடிக்கணும். இப்போ காதலுக்கு மரியாதை, பூ உனக்கு மாதிரி ஃபீல் குட் படங்கள் எல்லாம் ஏன் இப்போ விஜய் சார் நடிக்கிறது இல்லை?
அவர் ஒரு மாஸ் ஹீரோவா அவர் உருவாயிட்டார்.
அதான் மாஸ் ஹீரோவா மாத்துறாங்க. அப்படி மாத்தாதீங்கன்ற நான். அப்போ நீங்கள் நல்ல சப்ஜெக்ட் இப்பயும் செலக்ட் பண்ணி நடிங்க, ஓடும். நீங்களே நீங்களே என்ன பண்றீங்க, ஒரு ஒரு வட்டத்துக்குள்ள போய் மாட்டிக்கிறீங்க. நம்ம இதுதான் பண்ண முடியும், அதுதான் பண்ண முடியும், அப்படி கிடையாது. நீங்க வாங்க, அதை விட்டு வெளியே ட்ரை பண்ணி பாருங்களேன், நிஜமா ஓடும். அன்னைக்கு பார்த்தவங்க இன்னைக்கு பார்க்க மாட்டாங்களா? காதலுக்கு மரியாதையில பார்த்தவங்க இன்னைக்கு பார்க்க மாட்டாங்களா? அஜித் வந்து ஆனந்த பூங்காற்றே அந்த படம்லாம் நடிச்சாரு இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப அன்னைக்கு பார்த்தவங்க இன்னைக்கு பார்க்க மாட்டாங்களா?
பாப்பாங்க.
பார்ப்பாங்க. நிறைய படங்கள் ஃபீல் குட் படங்கள் அவரும் ஆரம்ப காலத்துல பண்ணாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே ஆக்ஷனுக்குள்ள போயிடுறாங்க. அது ஏன்னு தெரியல, கமர்ஷியல் ஹீரோவா மாறிடுறாங்க.
ஓகே.
அதனால மலையாள இண்டஸ்ட்ரியிலலாம் அப்படி இல்லை. மம்முட்டி வந்து நிறைய படங்கள் நடிப்பார், இந்த மாதிரி படங்களையும் நடிப்பார், அந்த மாதிரி படங்களையும் நடிப்பார். மோகன்லாலும் அப்படிதான்.
ம். மலையாள ஃபிலிம்ல
இப்போ ஃபகத் ஃபாசில் எப்படி நடிக்கிறாரு? அவர் ஹீரோ மெட்டீரியலே கிடையாது. அவர் அவர் அவ்வளோ கரெக்டாக ஷோல்டர் பண்ணுறாரு, அவ்வளோ அருமையாக நடிக்கிறாரு. அந்த மாதிரி நடிகர்கள் வந்து நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் வரணும். என்னுடைய எதிர்பார்ப்பு அதுதான்.
ஓகே.
இப்போ விஜய் சேதுபதி அதை பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே.
Okay sir. அ இந்த கேள்வி நான் கேட்கலாமா என்னன்னு தெரியல. அ இருந்தாலும் கேட்கிறேன் சார். இப்போ கேரளால ஒரு இது வந்து பயங்கரமா பூம் ஆயிட்டு இருந்தது வந்து அ ஹீரோயின்ஸ நெறைய பேர் வந்து தப்பான இதுல கூப்பிடுறாங்க. அட்ஜஸ்ட்மென்ட் பண்ற கூப்பிடுறாங்க அப்படின்னு நெறையா வந்துட்டு இருந்துச்சு. மலையாள இண்டஸ்ட்ரியில மட்டும் இல்ல, எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இது இருக்கு அப்படின்னு நெறைய பேர் சொல்றாங்க. சார் ஆஸ் அ ப்ரொடியூசரா நான் உங்ககிட்ட கேட்கிறேன் சார். இது அப்பத்துலருந்து இருந்திருக்கா? இல்ல
நான் ஒரே ஒரு சிம்பிள் பதில் தான் சொல்கிறேன். இது சினிமாவில் மட்டும்தான் இருக்கா?
<laughs>
இல்லை, சீரியஸாக சொல்கிறேன். நான் ஓப்பனாக பேசுகிறதுனால இதையும் ஓப்பனாகவே சொல்கிறேன். இது சினிமாவில் மட்டும்தான் இருக்கா?
இல்ல. பட் ஆனா ம்.
இது எல்லா இடத்துலையும் இருக்குது, சொசைட்டியில் இருக்குது. நீங்கள் ஒரு கிராமத்தில் போனீங்கன்னா கூட இருக்குது, ஒரு சின்ன குக்கிராமத்துலையும் இது நடக்குது. அப்படி இருக்கும்போது சினிமாவை மட்டும் சொல்கிறது தப்பு. நான் முதல்ல சொன்னேன்ல, சினிமாவை எல்லாத்துக்குமே ரோல் மாடலாக எடுக்காதீங்க. சினிமாவை சினிமா சினிமாக்காரவங்களே எல்லாத்துக்கும் ஃபாலோ பண்ணாதீங்க. அவங்கள விட்டு விலகி வாங்க, யதார்த்தமான வாழ்க்கைக்கு வாங்க. நீங்கள் எதை எடுத்தாலும் சினிமாக்காரவங்களே ஏன் ஃபாலோ பண்ணுறீங்க? ஒரு நயன்தாரா ரோட்டில் நடந்து போனால் நீங்கள் ஏன் பின்னாடியே ஓடுறீங்க? உண்மைதானே? ஒரு சாமி கோயிலுக்கு போயிட்டு வராங்க விக்னேஷ் சிவனும் நயன்தாரானா அங்கேயும் துரத்தி ஓடுறீங்க. ஒரு ஒரு ஆள் போய் கையை பிடிச்சிருக்கான் நயன்தாரா கையை. இப்படிலாம் பண்ணால் சரி கிடையாது. அது ஏன்னா நீங்கள் ஏன் அவ்வளோ ஆர்வம் காட்டுறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் ரொம்ப யாரோடையும் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறது கூட விரும்ப மாட்டேன். நான் ரஜினி சாரோட எடுத்திருக்கேன் போய். ஆனால் அந்த காலத்தில் அந்த வயசில் அந்த ஆசை இருந்துச்சு. இப்போல்லாம் நான் யாரோடையும் எடுக்கிறது இல்லை. எனக்கு இப்போ ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசையாக இருந்தால் மம்முட்டி சாரோடையும் விஜய் சேதுபதி சாரோடையும் எடுக்கணும்னு நினைப்பேன்.
ஓகே.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆசைகள் இருக்கலாம். அது ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், அது ஒரு மெமரபிள் இன்ஸ்டன்ட், ஒரு ஞாபகார்த்தமாக வச்சுக்கலாம். அந்த காலத்தில் ஆட்டோகிராஃப் இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் போயிடுச்சு. இப்போ எல்லாம் செல்ஃபோனில் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அதோட விட்டுறணும். அதுக்கு மேலே என்ன ஏன் அழுத்தம் கொடுக்குறீங்கன்னு கேட்குறேன்.
பட் அந் இந்த விஷயம் தானே சார் பூம் ஆயிட்டு வருது.
எந்த விஷயம்?
ஸோ இந்த மாரி அட்ஜஸ்ட்மென்ட் விஷயம் தான் சார். சினிமா சினிமான்னு நம்ம ஒரு துறை தேர்ந்தெடுத்தாலே பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்க? அது ஒரு கேவலமான இண்டஸ்ட்ரி. அதுல அட்ஜஸ்ட்மென்ட் நெறையா இருக்கும். நீ போகாத. இன்னுமே நெறையா பெண்கள வந்து மீடியா ஃபீல்ட விடாமலே நெறைய பேர் வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாரி இதெல்லாம் மாறுறதுன்னா, இதெல்லாம் மாறு மாறுனா தானே சார் தெரியும். மத்த எல்லா இதுலயும் இருக்கு. நான் இல்லன்னு சொல்ல வரல. பட் எல்லா இதுலயும் இருந்தது வந்து பெருசா வெளிய பேசப்படல. இதுதானே பேசப்படுது. ஸோ எல்லாரோட ஃபோக்கஸும் இங்க தானே இருக்கும். ஸோ அதனால கேட்கிறேன்.
சினிமாக்காரவங்க எல்லாருமே கேவலமானவங்க கிடையாது.
நான் நான் ம்.
இல்லை கேளுங்க, இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சிலர் செய்கிற தப்பு ஒரு சிலரால் வந்து டோட்டல் சொசைட்டியே வந்து நம்ம தப்பாக சொல்ல முடியாது.
ம். ம்.
சினிமாவில் எவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது.
ம்.
இது உங்களுக்கு ஒரு நடிக்கிறது, ஸ்டண்ட் கலைஞனா நடிக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதுல எல்லாம் ஒரு சின்ன ஒரு நூல் அலையில் அலைன்மெண்ட் தப்பாயிருச்சுன்னா அந்த ஸ்டண்ட் கலைஞனோட உயிரே போயிடும்.
ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் வந்து சினிமா வந்து நம்ம வந்து எப்படி சொல்கிறது, நான் திருப்பி திருப்பி சொல்கிற விஷயம் என்னென்னா, சினிமாவில் இருக்கிற நல்ல விஷயங்களை பாருங்கள். சினிமாக்காரவங்கள கேவலமாக பார்க்காதீங்க. சினிமாக்காரவங்கள நீங்கள் கேவலமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது சொசைட்டியில் இருக்கிற ஆளுங்களோட சினிமாக்காரவங்க ஒன்றும் கேவலமான ஆளுங்க கிடையாது.
<laughs>
இல்லை, உண்மையாக தான்.
நான் எத்தனை உதாரணம் சொல்லுவேங்க, நிஜமாக தான் சொல்கிறேன். எங்கேயோ எங்கேயோ எங்கேயுமே நடக்காத மாதிரி சினிமாக்காரன் பண்ணுற மாதிரி தான் தப்புங்கிறீங்க, சினிமாக்காரன்னா கேவலங்கிறீங்க. அது வந்து நீங்கள் வந்து அப்படியே பார்க்குறீங்க, உங்களுடைய மென்டாலிட்டி அப்படி இருக்குது. விஜய் கூட அந்த ஸ்டேஜில் சொல்லியிருந்தாரு, கூத்தாடினா என்ன கேவலமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. நிஜமாக சொல்கிறேன், அதை நான் ஆதரிக்கிறேன். அவர் வந்து கூத்தாடிங்கிறது மாதிரி இன்னமும் பார்க்குறாங்க, தப்பு. சினிமாக்காரவங்களும் நிறைய படிச்சுட்டு வராங்க. இப்போ இப்போ இருக்கிற டேரக்டர்ஸ் எல்லாம் போய் பாருங்கள், இன்ஜினியர்ஸ் தான். இன்ஜினியர் படித்தா வேலை கிடைக்காது, சினிமாவுக்கு வந்துடுறாங்க. ஃபுல்லாக இன்ஜினியர்ஸ் தான். அந்த காலத்தில் படித்தவங்க ரொம்ப கம்மி, இந்த காலத்தில் படித்தவங்களாம் நிறைய பேர் வராங்க, நிறைய எஜுகேட்டட்ஸ் வராங்க, நிறைய பிரில்லியன்ஸ் வராங்க.
ம்.
சினிமாவில் எல்லா டேலண்ட்ஸும் இருக்குது, நடிக்கிற டேலண்ட் மட்டும் இல்லை, எடிட்டிங் இருக்குது, கேமரா இருக்குது, என்னென்னமோ இருக்குது, கிரேடிங் இருக்குது, ரீ ரெக்கார்டிங் இருக்குது, மிக்சிங் இருக்குது, லாட் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ் மிக்ஸ் பண்ண ஒரு தொழில் வந்து அது ஒரு அழகான art art ஃபீல்டு. அது நிஜமாக சொல்கிறேன், அதை வந்து நம்ம கேவலப்படுத்த வேண்டாம்.
ஓகே.
அவங்க ரோஜாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு ரோஜா தோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ரசித்து பாருங்கள். அது ஏன் கீழே முள் இருக்குது அப்படின்னு முள்ளை போய் கப்புன்னு பிடிச்சிங்கன்னா அது கையில் குத்து தான் செய்யும். அதோடு விட்டுரும்.
ஓகே. Okay sir. நான் இவ்வளோ நேரம் கேட்ட கேள்விகளுக்கு அ தெள்ளந்தெளிவா சொல்லிட்டீங்க எல்லா பதிலையும். ஸோ ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
ஓகே.